இன்னும் ஒன்று ஒன்று இருக்கிறது. நீங்கள் பாவத்தை அறிக்கை பண்ணி விட்டு விட்டால் மட்டும் நீங்கள் பரலோகத்துக்குள்ள போயிட முடியாது. அதில் இன்னொன்று கூட கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் ஞானஸ்தானம் பெற்று அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். இது நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் நீங்கள் பாவரிக்கை பண்ணி முட்டி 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 நீங்கள் பாவரிக்கை பண்ணி பிரயோஜனமே கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, கர்த்தர் வரப்போகிறார். சீக்கிரமாக உங்கள் பாவங்களை எல்லாம் அறிக்கை பண்ணி விட்டுட்டு ஞானஸ்தானத்தை போய் எடுத்துருங்க. இந்த ஞானஸ்தானம் இப்போ பலவிதமாக கொடுக்குறாங்க. எல்லா இடத்துல போய் ஞானஸ்தானம் பெறக்கூடாது, அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஞானஸ்தானங்கிறது பாவத்துக்கு சாகணும், பாவத்துக்கு செத்து ஞானஸ்தானம் பெறுகிறதா ஞானஸ்தானம். பாவத்தோடு இருந்து முக்கி விடுறதெல்லாம் ஞானஸ்தானமே கிடையாது. வெத்திலை போடுவான், பாக்கு போடுவான், குடிப்பான், விபச்சாரம் தான் பண்ணுவான், வேசித்தனம் பண்ணுவான். அவனெல்லாம் தோண்டி தொட்டிக்குள்ள முக்கி விட்டுட்டு அவனுக்கு திருவிருந்து கொடுப்பாவு. அடுத்து அவன் எங்கே வேணாலும் சுற்றிட்டு எடுத்துட்டு வருவான். கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுவான். விபச்சார சந்ததியா தேவனுடைய கர்த்தருடைய பாத்திர பாத்திரத்துல பங்கு பெறணும்னா எப்படி இருக்கணும்? நீ எல்லாம் ஞானஸ்தானம் எடுத்துட்டு தேவனுடைய பந்தியில பங்கு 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 பெற்றுட்டு இருக்கிற. நீ எல்லாம் கர்த்தருடைய வருகை வரும்போது போக நேரம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற. ஞானஸ்தானம் பெற்றுட்டீங்கன்னா இந்த நாட்களை நீ பாவத்தை விட்டு வெளியே வந்துரு. நீ யாரா இருந்தாலும் சரி.